Hi friends, welcome to my channel.
இது வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ தான். ஏன்னா இப்போ கோடை ஆரம்பித்தோடனே இப்போ வத்தல் வடகம்லாம் போட ஆரம்பித்தாச்சு. ஆல்ரெடி நேற்றுக்கு வந்து கத்திரிக்காய் அவிச்சு போட்டுட்டேன். வெண்டைக்காய் வந்து மோர் மிளகா மாதிரி மோர் வத்தல் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். நேற்றுக்கு போட்டுட்டேன், கொஞ்சம் உணர்ந்துருக்குது, இன்னும் காய வைக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் பாருங்கள், அதே மாதிரி தான் இந்த வாட்டி வெஜிடபிள்ஸில் தான் நிறைய வத்தல் வடகம் அந்த மாதிரி போடலான்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பரங்கிக்காயில் தான் இன்றைக்கி வந்து அப்பளம் மாதிரி போட போகிறேன். வத்தல்னு சொல்லலாம், அப்பளம்னு சொல்லலாம். இந்த பரங்கிக்காய் வச்சு வத்தல் போடலாம். இப்போ இதுக்கு இப்போ என்ன ஒரு 2 கிலோ இருக்கும், 1.5 கிலோ அப்படி இருக்கும் பரங்கிக்காய். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஃபஸ்ட் டைம் போடுறதுனால கொஞ்சமாக போடுறேன். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுனாக்கா மறுபடியும் திரும்ப போடலான்னு வச்சுருக்கேன். மெயினாக தேவைப்படுறது பரங்கிக்காய், அரிசி மாவு, பச்சரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, இது பார்த்திங்கனாக்கா சில்லி ஃப்ளேக்ஸு, இது போக ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கணும். ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வத்தல் போடுற மாதிரியே போட்டுக்கலாம். ஓமம் போடுறதுனாலும் போடலாம், அல்லது ஜீரகம் போட்டுக்கலாம். வத்தலை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டில் எது வேணாலும் போட்டுக்கலாம். பரங்கிக்காய் வத்தல், பரங்கிக்காய் அப்பளம் இது வரைக்கும் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க பாருங்கள். ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் வித்தியாசமாக நான் பண்ண போகிறேன். இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். அது நல்லா இது மாதிரி பழுத்ததாக இருக்கணும். ஏன்னா இதை வேக வச்சு அந்த சதையெல்லாம் எடுக்கணும், அப்படியே அந்த மசிச்சு எடுக்கணும். அதனால் இந்த மாதிரி நல்லா பழுத்ததாக, நல்லா ஆரஞ்சு கலரில் பழுத்த பரங்கிக்காய் எடுத்துங்க. ஒரு இட்லி குண்டா மாதிரி வச்சு அவிக்கணும். பரங்கிக்காயை ஃபஸ்ட்டு அவிச்சு, அது ஏன்னா ரெண்டு பாத்திரம் வச்சா தான் டக்குன்னு வேலை முடியும். ஒன்று ஒன்றுலேயே அவிச்சோன்னா கொஞ்சமாக தான் போட்டு பண்ண முடியும். கட் பண்ணிவிட்டு கிராமத்துங்களெல்லாம் நல்லா தானாக முளைச்சி கிடக்கும் பாருங்கள். எங்கள் தங்கச்சி பொண்ணோட வீட்டில் ஒரு தடவை வீடியோ போட்டேன். அந்த கொல்லை ஃபுல்லாக அவ்வளோ மண்டி கிடந்தது பாருங்கள். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காசுக்கும் விற்க முடியாது. காசுக்கெல்லாம் விற்றா ஒரு மாதிரி பேசுவாங்க. எல்லாத்துக்கும் சும்மாவே கொடுக்கணும் பாருங்கள் ஊர்லெல்லாம். அதுவும் முழுசு முழுசாக தூக்கி கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு காயை கட் பண்ணி ரெண்டு விட்டு கொடுப்பாங்க. இப்போ இதெல்லாம் கழுவி தான் எடுத்துகிட்டு வந்தேனே. இப்போ பீஸ் போட்டுக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் வேக நேரம் ஆகும். ஓரளவுக்கு சின்னதாக போட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். அதுதான் இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆவியில் வச்சு தான் வேக வைக்கணும்.
மூடி விட்டோம்னாக்கா ஒரு 10 நிமிஷம் அல்லது ஒரு 15 நிமிஷம் ஆகும். ஏன்னா பரங்கிக்காய் வந்து சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். ஒரு டூத்பிக்கோ அல்லது கத்திங்களோ வச்சு அப்படியே லேசாக அழுத்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அப்படியே கொல கொலன்னு இறங்குனுச்சுனாக்கா அப்படியே எடுத்துருங்க, போதும். ரொம்ப வெந்து அப்படியே குழஞ்சி எல்லாம் போக வேண்டியதில்லை, வெந்திருந்தால் போதும் அப்படியே. ஏன்னா மசிச்சு விடணும், அதுக்கு தான். இப்போ இதே போல் அந்த இட்லி குண்டான்லேயும் இதையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டுறாதீங்க, இப்படி தான் ஆவியில் வச்சு தான் வேக வைக்கணும். தண்ணியில் போட்டிங்கனாக்கா வெந்து அப்படியே தண்ணியோட தண்ணியாக அப்படியே கரைஞ்சி ஓடிடும். நல்லா வேகட்டும் ரெண்டும் போதும். இப்போ பரங்கிக்காய் வச்சு ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக கத்தி இறங்குது, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதுவுமே நல்லா வெந்துருச்சு, இதையும் எடுத்துடலாம் அப்படியே. ஏன்னா இந்த அவிக்கிறது, அந்த இது ரோல் பண்ணுறது, இதில் தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பரங்கிக்காய் ஃபுல்லாக ஆறிடுச்சு, தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப சதை இல்லாமல் நல்லா ஒட்டை அப்படியே வழித்து எடுத்துருங்க, அப்படியே வேஸ்ட் பண்ணாமல். இப்போ அந்த தோல் தேவையில்லை. இப்போ இதை வந்து அப்படியே மசிச்சுக்கணும். ஸ்மாஷர் வச்சு மசித்தாலும் சரி, கையிலையும் மசிக்கலாம். நல்லா வேக வச்சிங்கனாலே நல்லா அப்படியே சாஃப்டாக கரைஞ்சிரும் அப்படியே. இப்போ என்ன பண்ணணும், ஒரு பவுலில் இந்த மாவை கலக்கிறதுக்காக வேண்டி இந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போடாதீங்க, ஃபஸ்ட்டு பாதியை போட்டுட்டு மாவை போட்டு பிசைஞ்சு, மாவு பச்சரிசி மாவு. அடுத்தது பார்த்திங்கன்னா காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் இனிப்பாக கொஞ்சம் காரமாக நல்லாயிருக்கும் வித்தியாசமாக. இதெல்லாம் ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கையால் தான் பிசையணும். சப்பாத்தி மாவு பிசைகிறது மாதிரி தண்ணி கிண்ணி விடாமல் அந்த பரங்கிக்காய் அந்த பல்ப்பு இருக்குது பாருங்கள், அந்த ஈரத்துலேயே மாவை பிசையணும். தண்ணி வச்சுருக்கேன், தண்ணி காஞ்சிக்கிட்டுருக்கு. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா திக்காக கெட்டியாக அப்படியே பிசைஞ்சுக்கங்க. ரோல் பண்ணுற மாதிரி வரணும். இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. இதை வந்து ரோல் மாதிரி பண்ணணும். அது பாத்திரம் எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரோல் மாதிரி நல்லா ரவுண்டாக இப்படி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ண போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இதை உருட்டி எடுத்தாச்சு. தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒன்று வாழை இலை ஏதாவது இலை இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைனாக்கா துணி போட்டுக்குங்க. அதுவும் இல்லைனாலும் எண்ணெய் போட்டுக்கலாம். நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை ஆவியில் வச்சுக்கலாம் அப்படியே. இதே போல் இதையும் உருட்டி எடுத்துடலாம் அப்படியே. இப்போ இதுவும் உருட்டியாச்சு, இதையும் வச்சுக்கலாம் அப்படியே. அப்படியே மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு 10-15 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுருங்க. அதுலேயும் ஒரு டூத் பிக்கோ கத்தியோ விட்டிங்கனாக்கா நல்லா வெந்தது நல்லா தெரியும். அப்போ எடுத்துக்கலாம் அதை. இப்போது 15 நிமிஷத்துக்கு மேலேயே வச்சாச்சு. டூத் பிக் வச்சு இப்படி குத்தி பார்த்தோன்னாக்கா குச்சியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஏற்கனவே வந்து பரங்கிக்காய் வேக வச்சது தான். இப்போ இதை எடுத்துகிட்டு ஸ்லைஸ் பண்ண வேண்டியது தான்.